தமிழ் சினிமாவில் ஏகப்பட்ட பல திரைப்படங்களில் கமிட் ஆகி பிஸியாக நடித்து வருகிறார் நடிகர் thanush. அதிலும் ராயன் திரைப்படத்திற்கு பிறகு நடிகர் தனுஷிற்கு நிற்க கூட நேரமில்லை. தொடர்ந்து தன்னுடைய இயக்கத்தில் படங்களை இயக்கி வந்தாலும் மற்ற இயக்குநர்களின் படங்களிலும் அதிக கவனம் செலுத்தி வருகிறார். ராயன் திரைப்படத்திற்கு பிறகு நடிகர் thanush இளம் நடிகர்களை வைத்து nilavukkuennasienmelkovam என்கிற திரைப்படத்தை இயக்கி தயாரித்து வருகிறார். இந்த திரைப்படம் வருகிற பிப்ரவரி 21ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து itlykadai என்கிற திரைப்படத்தை இயக்கி நடித்து வருகிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு ஏறத்தாழ முடிவடைந்துள்ள நிலையில் இன்னும் 20 நாட்கள் ஷூட்டிங் பாக்கி இருப்பதாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து படம் ஏப்ரல் 10ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக இருப்பதாக ஏற்கனவே அறிவித்திருந்தார்கள். ஆனால் ஏப்ரல் 10ஆம் தேதி இந்த திரைப்படம் வெளியாவதில் சில சிக்கல்கள் இருப்பதாக கோலிவுட் வட்டாரங்களில் தெரிவித்து வருகிறார்கள். இதற்கிடையில் நடிகர் thanush மற்ற இயக்குநர்களின் படங்களிலும் கமிட் ஆகியிருக்கிறார். அதிலும் பல இயக்குநர்களின் படங்களில் கமிட் ஆகியிருப்பதால் எந்த திரைப்படத்தில் நடிப்பார் என்ற சந்தேகம் ரசிகர்களிடையே அதிகரித்து காணப்படுகிறது. காரணம், தற்போது தெலுங்கு இயக்குனர் சேகர் கம்முலா இயக்கத்தில் குபேரா என்கிற திரைப்படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு ஏறத்தாழ முடிவடைந்துள்ள நிலையில் ஜூன் அல்லது ஜூலை மாதம் வெளியாகும் என்று கூறி வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் ஒரு திரைப்படத்தில் நடிப்பதற்கு கமிட் ஆகியிருக்கிறார். இந்த படத்தின் பூஜையும் சமீபத்தில் முடிவடைந்தது. இதனைத் தொடர்ந்து தெலுங்கு இயக்குனரான வெங்கி அட்லூரி இயக்கத்தில் ஒரு திரைப்படத்திலும் கமிட் ஆகியிருப்பதாக சமூக வலைதள பக்கத்தில் கூறி வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து தற்போது ஒரு தகவலும் வெளியாகியிருக்கிறது. அதாவது கடந்த ஆண்டு லப்பர் பந்து என்கிற திரைப்படத்தை இயக்கி மிகப்பெரிய வெற்றி கொடுத்த இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்தில் நடிகர் thanush ஒரு புதிய திரைப்படத்தில் நடிக்க இருப்பதாக கடந்த சில தினங்களுக்கு முன்பு கூறி வந்தார்கள். அதன் பிறகு படம் தொடர்பான எந்த அப்டேட்டும் வெளியாகாததால் படம் டிராப் ஆகிவிட்டது என்று கூறி வந்த நிலையில் நடிகர் thanush அடுத்ததாக தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்தில் நடிக்க இருப்பதாக கோலிவுட் வட்டாரங்களில் சினிமா விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். சமீபத்தில் தான் இயக்குனர் தமிழரசன் நடிகர் தனுஷை சந்தித்து கதை கூறியதாகவும் அந்த கதையை கேட்டு நடிகர் thanush மிகவும் ஆச்சரியப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தமிழரசனிடம் கதை பிரமாதமாக இருக்கிறது, நிச்சயம் இந்த திரைப்படத்தை நாம் இணைந்து செய்வோம், படத்தின் கதையை தயார் செய்யுங்கள் என்று கூறினாராம். அதனைத் தொடர்ந்து படத்தின் தயாரிப்பாளரிடம் போன் செய்து இந்த இயக்குனர் மிகவும் சிறப்பாக வருவார், படத்தின் கதை அவ்வளவு பிரமாதமாக இருக்கிறது என்று பாராட்டியிருக்கிறார். இந்த செய்தி தற்போது இணையத்தில் அதிகமாக வைரலாகி வருகிறது என்றே சொல்லலாம்.